வணக்கம், நான் doctor Sudhakar. Welcome to my channel. இந்த வீடியோவில் Woodward's Gripe Water இல்லைன்னா Gripewater அப்படின்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, இது கொடுக்கலாமா இல்லையா, கொடுக்கறதுனால நன்மைகள் இருக்கா இல்லை கெடுதல் ஏதாவது இருக்கா, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மருந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இதில் என்னென்ன இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்க்ரீடியன்ட் ஆல்கஹால், அதாவது மது, இதை மிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சர்க்கரை இது போட்டிருந்தாங்க. அப்புறம் சோடியம் பைகார்பனேட், அதாவது நம்ம பாத்திரமெல்லாம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற பேக்கிங் சோடா, இதுவும் மிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம தமிழ்நாட்டிலும் கூட இந்த Gripewater வச்சு ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன ரிசல்ட் வந்திருந்ததுன்னா, இந்த கிரைப் வாட்டரில் சக்கரை தண்ணி மட்டும்தான் இருக்குது, இதை கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு எந்த விதமான பெனிஃபிட்டும் இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. ஒரு குழந்தைக்கு சக்கரை தண்ணி நீங்கள் வாயில் ஊற்றுனீங்கன்னா குழந்தை நிம்மதியாக தூங்க தான் செய்வாங்க, கண்டிப்பாக அழுகிறது நிறுத்துவாங்க. ஆனால் இது கண்டிப்பாக நல்லது கிடையாது. இதனால சைடு எஃபெக்ட்ஸ் தான் ஜாஸ்தி. இந்த Woodward's Gripe Waterலாம் கொடுக்கறத நிறுத்திடுங்க. தாய்ப்பால் தான் எப்பயுமே மிகவும் சிறந்தது. முதல் 6 மாதத்துக்கே தாய்ப்பால் தவிர நீங்கள் வேறு எதுவுமே கொடுக்க தேவையில்லை.